Dheiva Dharishanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வைகாசி விசாகம் 2025 எப்போது? முருகனின் அருளை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்படி வழிபட வேண்டும்? வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அன்று விசாக நட்சத்திரம் பௌர்ணமியுடன் கூடி வரும். அன்று முருகனை வழிபட்டால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், தீய சக்திகள் விலகும். குழந்தை வரம் வேண்டுவோர்க்கு புத்திர பாக்கியம் கிட்டும். அன்று பால் குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள். அன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் வேண்டியது நடக்கும். வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானின் பிறந்த நாளாக கருதப்படுகிறது. வைகாசி மாதத்தில் விசாகம் நட்சத்திரம் பௌர்ணமியுடன் இணைந்து வரும் நாளையே வைகாசி விசாகமாக கொண்டாடுகிறோம். இந்த விழா இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் தமிழர்கள் வாழும் இடங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த விழா வருகிறது. அன்று கோயில்களில் சிறப்பு பூஜைகள், வீடுகளில் விரதம், பஜனைகள் என எங்கும் முருகனின் புகழ் ஒலிக்கும். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் பக்தர்கள் கூட்டம் அலை மோதும். ஜூன் 8ஆம் தேதி பகல் 2:10 துவங்கி ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:30 விசாகம் என்னும் நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:27 தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. ஆனால் வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த விசாக நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படும் திருவிழா என்பதால் விசாகம் நட்சத்திரம் வரும் ஜூன் 9 தேதியையே வைகாசி விசாக நாளாக எடுத்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். வைகாசி விசாகத்தன்று ஏராளமான பக்தர்கள் பால்குடம் ஏந்தியும் காவடி சுமந்தும் வந்தும் தங்களின் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதுண்டு. வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். முருகனின் அருள் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைக்கும் பாக்கியம் கிடைக்கும். சந்ததி கொண்டு விரதம் கடைபிடிக்க வேண்டும். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பு. கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். அன்றைய தினம் வேல் வழிபாடு செய்வதும் வேல் பூஜை செய்வதும் சிறப்புக்குரியதாகும். வைகாசி விசாகம் பெரும்பாலான முருகன் கோவில்களில் 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும். அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு வீடுகளிலும் இனிப்புகள் செய்து படைத்து வழிடலாம். வைகாசி விசாகம் அன்று கோவிலுக்கு செல்ல முடியாத பக்தர்கள் வீட்டிலேயே விரதம் இருந்து முருக வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் வீட்டில் முருகப்பெருமானுக்கு படைக்கும் நைவேத்தியத்தை மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். முடிந்தால் அன்னதானம் வழங்குவது சிறந்தது. வீட்டில் வேல் இருந்தால் வேலுக்கு பால் அபிஷேகம் செய்து முருகனின் அருளை பெறலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.